நாலு கொள்ளையடிக்கிறவங்க ஒரு நகரத்தோட முக்கியமான இடத்துல ஒரு வண்டியை வந்து நிப்பாட்டுதாங்க. இந்த வண்டியில ஒரு எலக்ட்ரானிக் லேடார், ஒரு ஏணி இருக்கு. சுவிட்ச் போட்டா இந்த ஏணி தானா மேலே போகும். மேலே போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஒரு பால்கனியில சாஞ்சு நிக்கி. அப்படி நிற்கும் போது நாலு பேர் கட கட கடன்னு அந்த பில்டிங் மேலே ஏறி போறாங்க. அப்படி ஏறி போனவங்க அந்த பால்கனியில இருக்கிற ஜன்னலோட கண்ணாடியை உடைக்காங்க. உடைக்கும் போது அந்த பில்டிங்ல அலாரம் அடிக்கி. அலாரம் அடிச்ச உடனே அங்க இருக்கிற போலீஸ்லாம் என்ன நினைக்காங்க அப்படின்னா, ஏதோ ஃபயர் வந்துட்டு போல அப்படின்னு அந்த பில்டிங்குள்ள இருந்த நிறைய மக்களை வெளியேத்துதாங்க. யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. அந்த கண்ணாடியை உடைச்சிட்டு உள்ள போன இந்த நாலு கொள்ளையடிக்கிறவங்களும் அங்க இருக்கக்கூடிய பெட்டிகளெல்லாம் உடைக்காங்க. அந்த பெட்டிகளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, ராஜா ராணி பயன்படுத்தின தங்கம், வைரம், வைடூரியம், முத்துன்னு பல்லாயிரம் கோடி மதிப்பிலான விலை மதிக்க முடியாத பொருள்லாம் இருக்கு. அதை எடுத்துட்டு அவசர அவசரமா அவங்க அவங்களுடைய பைக்குள்ள போட்டு ஓட ட்ரை பண்ணுதாங்க. அப்படி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு பெட்டியும் உடைக்கும் போதும் ஒவ்வொரு அலாரம் அடிச்சு எந்த இடத்துல எக்ஸாக்டா அடிக்குது அப்படின்றத போலீஸ் கண்டுபிடிச்சா அந்த இடத்துக்கு வராங்க. வந்த உடனே தப்பிக்கிறதுக்காக இந்த நாலு பேரும் ஓடுதாங்க. அப்படி ஓடி போகும்போது கொள்ளையடிச்ச பொருள்ல ஒரு பொருளை கீழே போட்டுட்டே ஓடி போறாங்களாம். அவங்க கொள்ளையடிக்கிறதுக்காகவும் அந்த இடத்த உடைக்கிறதுக்காகவும் பயன்படுத்தின அந்த எக்யூப்மெண்ட்ஸையும் அங்கேயே விட்டுட்டு ஓடி போறாங்க. ஓடி போய் மறுபடியும் அந்த ஏணி வழியா கடகட கடகடன்னு கீழே இறங்கி அங்க நின்னுக்கிட்டு இருந்த பைக்கை எடுத்துட்டு அப்படியே சிட்டினுடைய டிராஃபிக்குள்ள போய் போலீஸ் கண்ணுல மண்ணை தூவிட்டு மறைஞ்சு போயிருக்காங்க. திருடிட்டு டிராஃபிக்குள்ள போய் மறைஞ்ச இந்த கொள்ளைக்காரங்களுக்கு திருடுனதை விட ரிஸ்கான ஒரு வேலை என்ன அப்படின்னா, இந்த திருடின பொருளை விற்கிறது. ஏன்னா இந்த எட்டு பொருளை இவங்க திருடின உடனே இது என்னென்னலாம் அப்படின்றத அங்க இருக்கக்கூடிய யூரோபோல், இன்டர்போல், போலீஸ் அப்படின்னு உலகம் பூரா பரப்பி விட்டுட்டாங்க. இந்த பொருளை இவங்க யார்கிட்ட கொண்டு போய் வித்தாலும் இது இந்த பொருள் தான் அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்க போலீஸுக்கு தகவல் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த கொள்ளைக்காரங்களும் மாட்டிக்கிடுவாங்க. இதுல இருக்கக்கூடிய டைமண்டு, சஃபயர் மாதிரியான நீலக்கல்லு, முத்து, தங்கம் அப்படின்ட்டு எல்லாமே இன்னைக்குள்ள ரேட்டு படி ஆயிரத்தி நூறு கோடி அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஆனா இது பழங்காலத்து ராஜாக்கள்லாம் பயன்படுத்தினதுனால விலை மதிக்க முடியாத ஒரு வரலாற்று பொக்கிஷம். அதனால இதை இவங்க தனித்தனியா பிரிச்சு விற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி தனித்தனியா பிரிச்சு வித்தாலுமே அதன் மூலியமா கூட இவங்களை போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ரிஸ்க்ல இப்ப அந்த திருடங்க இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த ராஜா ராணி யார் அப்படின்னா நெப்போலியன் போனபட். நெப்போலியன் போனபட் அவர்களுடைய மனைவி, அவங்களுடைய நகைகள், மேரி லூயிஸ் மகாராணி அவங்களுடைய நகைகள், அதுக்கப்புறம் யூஜின் இந்த ராணியினுடைய நகையை திருடும் போதுதான் போலீஸ் வந்துட்டாங்க. அதை கீழே போட்டுட்டு இந்த திருடர்கள் ஓடி போயிட்டாங்க.
அது கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு, அது இப்ப ரெக்கவர் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரியும் அங்க இருக்கக்கூடிய தகவல்கள் வெளிவந்துகிட்டு இருக்கு. நெப்போலியன் போனபார்ட்டை பொறுத்த அளவுக்கு நம்ம ஒரு பேரை சொன்னாலே பிரான்ஸும் பிரான்சினுடைய அந்த ரெவல்யூஷனும் தான் நமக்கு ஞாபகத்துல வரும். அந்த அளவுக்கு முக்கியமான ஒருத்தர் பிரெஞ்சுல, அவருடைய நகைகளும் இங்க திருடப்பட்டிருக்கு அப்படின்றது தான் இங்க ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இந்த திருட்டு எங்க நடந்திருக்கு அப்படின்னா LouvreMuseum அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பிரெஞ்சு தலைநகர் பாரிஸ்ல இருக்கு. பாரிஸ் அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஈஃபில் டவர் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த பிரெஞ்சு தலைநகர் பாரிஸ்ல இருக்கிற ஈஃபில் டவருக்கு இணையான மிகப்பெரிய மியூசியம் தான் இந்த LouvreMuseum. ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் விசிட்டர்ஸ் இங்க வருவாங்களாம். இந்த முப்பதாயிரம் விசிட்டர்ஸ் சில நேரம் முப்பத்தி மூணாயிரமா மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல லீவ் அப்படின்றதுனால ஏகப்பட்ட பேர் வருவாங்க. இந்த கொள்ளை சம்பவம் அப்படின்றதும் ஞாயிற்றுக்கிழமையில தான் நடந்திருக்கு. காலையில ஒன்பது மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் தான் இந்த LouvreMuseum ஓப்பன்ல இருக்கும். காலையில ஒன்பதரைக்கு இந்த திருட்டு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ அங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்த்துக்கிடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே தைரியமா இந்த திருட்டு சம்பவத்தை இவங்க பண்ணி முடிச்சிருக்காங்க. அந்த LouvreMuseum அப்படின்றது எண்ணூத்தி முப்பது வருஷம் பழமையானதா. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு கோட்டை இருந்திருக்கு. அது சிதலமடைஞ்ச உடனே அதை ரெனோவேட் பண்ணிட்டு பிரான்ஸ்ல அந்த காலத்து ராணி ராஜாக்கள்லாம் வாழக்கூடிய ஒரு பெரிய மாளிகையை கட்டியிருக்காங்க. பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் இந்த மாளிகை மியூசியமா மாத்தப்படுது. இந்த மியூசியமா மக்களினுடைய பார்வைக்கு வந்தது எப்போ அப்படின்னா இருநூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுகள்ல அப்படின்ற மாதிரி வரலாறு சொல்லுது. அதுக்கப்புறம் பிரான்ஸ்ல ஆட்சி செஞ்ச அந்த நெப்போலியன் மாதிரியானவங்கெல்லாம் யூரோப் முழுக்க இருக்கிற ஏகப்பட்ட இடத்துல படையெடுத்து அங்க இருக்கிற பொருளெல்லாம் கொண்டு வந்து இந்த மியூசியம்ல வச்சிருந்தாங்க. நம்ம பாண்டிச்சேரி ஆட்சி பண்ணது கூட பிரான்ஸ் தான். அப்போ உலகத்தோட எவ்வளோ இடத்துல இருந்து திருடிட்டு வந்த பொருளை அந்த பிரான்ஸ் அரசாங்கம் இங்க வச்சிருக்கோம் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இந்த Louvre மியூசியம்ல தான் மோனாலிசா பெயிண்டிங்கும் இருக்கு. இந்த மோனாலிசா பெயிண்டிங்கே ஒருத்தன் திருடி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதான் இங்க ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கு. இந்த Louvre மியூசியம்ல இவ்வளோ பாதுகாப்பு இருக்கும்போது எப்படி திருடுனாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த Louvre மியூசியம்ல நிறைய சிசிடிவி வேலை செய்யாம இருந்திருக்கு. அந்த பாரிஸ் நகரத்துக்குள்ளேயும் போலீஸ் இன்ஸ்டால் பண்ண ஏகப்பட்ட சிசிடிவி ஒரு சில இடத்துல வேலை செய்யாம இருந்ததுனால இந்த திருடங்க டிராஃபிக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவங்கள ட்ராக் பண்றது போலீஸ்க்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில அலாரம் கூட அடிக்கலையாம். அலாரம் அடிச்சதுக்கு அப்புறம் போலீஸ் அங்க வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதனாலதான் எட்டு நிமிஷத்துல கச்சிதமா இந்த வேலையை முடிச்சுட்டு திருடங்க கொள்ளையடிச்சிட்டு தப்பிச்சு ஓடி போயிருக்காங்க. இந்த சம்பவம் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல நடந்திருக்கிறதுனால இப்போ அங்க அதிபரா இருக்கக்கூடிய இமானுவேல் மேக்ரான் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது பிரான்சினுடைய கலாச்சாரத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வழக்கம் போல இது அரசாங்கத்தின் தோல்வி, இவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பொக்கிஷத்தை பாதுகாக்கிறத விட உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த திருட்டு அப்படின்றது ஏகப்பட்ட நாள் இந்த திருடர்கள் பிராக்டிஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த திருட்டு நடக்கிறதுக்கு முன்னாடி பல நூறு தடவை இந்த மியூசியம்குள்ள வந்து எந்தெந்த பொருள் எங்க இருக்கு, எப்படி திருடுனா நம்ம தப்பிக்கலாம் அப்படின்ற மிகப்பெரிய பிராக்டிஸ் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணி தான் இந்த ஒரு திருட்டை எட்டு நிமிஷத்துல அந்த திருடர்கள் ரொம்ப கச்சிதமா அரங்கேற்றிருக்காங்க. வரலாறுலேயே இவ்வளோ பெரிய திருட்டு அப்படின்றது பிரான்ஸ்ல தான் நடந்திருக்காம். இந்த Louvre மியூசியமை பொறுத்தளவுக்கு இதுக்கு முன்னாடி மோனாலிசாவினுடைய பெயிண்டிங்கை திருடினாங்க. இப்போ இவ்வளவு முக்கியமான நகைகளை திருடி இருக்காங்க. இதை தொடர்ந்து போலீஸ் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா மோனாலிசா பெயிண்டிங்கை திருடினவனை கண்டுபிடிக்கிறதுக்கே அவங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆயிருக்கு அப்படின்னா இப்போ இவங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்றதும் தெரியல. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாட்டு போலீஸ்கிட்டையும் இது சார்ந்த தகவல்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே பிரெஞ்சு போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த விஷயத்தில் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அப்ப மிகப்பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இருக்கிற அந்த பாரிஸ் சிட்டி இனிமே எப்படி இருக்கும் அப்படின்றது போக போக தான் தெரியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.